Hi, welcome to Harshini Dad kitchen. இன்றைக்கி idli podi அரைக்க போகிறேன். அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இரநூறு கிராம் உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். நூறு கிராம் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். ஐம்பது கிராம் எள் எடுத்திருக்கேன். எல்லாமே மெஷரிங் பண்ணி எடுத்திருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். நாலு கீத்து கறிவேப்பிலை எடுத்திருக்கேன். முப்பது வரமிளகா எடுத்திருக்கேன். அது இல்லாமல் பெருங்காயம் எடுத்திருக்கேன். இந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் வறுத்துக்கலாம் வாங்க. ஸ்டவ்வில் ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு பாத்திரம் ஒன்று ஏற்றிக்கலாம் வாங்க. சிம்மில் வச்சுக்கிறேன். கடாய் கொஞ்சம் காயட்டும். எல்லாமே ட்ரை ரோஸ்ட் தான் பண்ண போகிறோம். கடாய் காஞ்சிச்சு. ஃபஸ்ட்டு நான் எள்ளை போட்டு பொரிய வச்சுக்கிறேன். எள்ளு நல்லா பொரிஞ்சு வரணும். எள்ளு பொரிஞ்சிடுச்சு. இப்போ நான் கடலப்பருப்பு போட்டுக்கிறேன். கடலைப்பருப்பும் வறந்துடுச்சு. அதை நான் எள்ளு கூடவே வச்சு சேர்த்துக்கிறேன். திரும்பி பேனை அடுப்பில் வச்சுட்டு இப்போ உளுந்து சேர்த்துக்கிறேன். உளுந்தையும் நல்லா வறுத்துட்டு துவரம்பருப்பு சேர்த்து சின்னதாக ஒரு வறுத்துடலாம். வறுத்துட்டு மிளகாயை எண்ணெயில் பொரித்து எடுத்து அரைச்சிக்கலாம். உளுத்தம்பருப்பும் வறுந்துடுச்சு. இதையும் நான் ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். இப்போ துவரம்பருப்பு ரெண்டு டீஸ்பூன் எடுத்துருந்தேன், அதையும் வறுத்துக்கிறேன். துவரம்பருப்பும் நல்லா வறுந்துடுத்து நான் இப்போ பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். பேனை திரும்பி அடுப்பில் வச்சுட்டு கருவேப்பிலையை லைட்டாக வறுத்துக்கிறேன். இது ஒரு மூணுலேருந்து நாலு கீத்து கருவேப்பிலை இருக்கும். கருவேப்பிலையும் நல்லா வறுந்துடுது. அதையும் நான் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். அதே கடாயில் ஒரு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு காய வச்சுக்கிறேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. அதில் ஒரு பத்து பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேன்.
தோல் உரிக்காமல் தான் சேர்த்துருக்கேன் நான் பூண்டை. பார்த்தீங்கன்னாக்கா பூண்டு நல்லா வறுபட்டுது. நான் இப்போ இந்த பூண்டை எடுத்துடுறேன். இந்த கடாயிலேயே மிளகாயை போட்டு வறுத்துக்கிறேன். வறுத்துட்டு அதுக்கப்புறம் காம்பு உடச்சிப்பேன். ரொம்ப டார்க் ஆகிடக்கூடாது, சும்மா லைட்டாக பட்டும் படாத மாதிரி வறுத்துக்கணும். மிளகாயை வறுபட்டுட்டு நான் தனியாக எடுத்துக்கிறேன். இப்போ மிளகாயை காம்பு கிள்ளிட்டேன். இதை ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம் நல்லா பவுடராக. மிளகாய் பார்த்தீங்கன்னா நல்லா பவுடராக அரைச்சிட்டேன். இது கூடவே இந்த பத்து பல்லு பூண்டை அது கூட சேர்த்துக்கிறேன். அதையும் ஒரு ஓட்டு ஓட்டிக்கிறேன். மிளகாயும் பூண்டையும் அரைச்சாச்சு. இப்போ நான் பருப்பெல்லாம் சேர்த்துக்கிறேன். இது கூட கல்லுப்பு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது கூடவே பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கிறேன். இது ஒரு ஒரு ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கிறேன். Idli Podi நல்லா அரைச்சாச்சு. நல்லா க்ரோஸாக கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூட எண்ணெய் ஊற்றி இட்லி சாப்பிட்டு பார்ப்போம் வாங்க எப்படி இருக்குன்ட்டு. Idli Podi ரெடி, சாப்பிட வாங்க.